திரு ஸ்ரீராம், இது எல்லா வகையிலையும் இந்தியா தான் பெருமைப்படுத்துகிறோம் அல்லது கொண்டு வருகிறோம், வெவ்வேறு திட்டங்களுக்கான பெயர் மற்ற எல்லாமே நடக்குது, ஆனால் திணிப்பு இல்லை அப்படின்னு அதை எடுத்துகிட்டு வர்றது எப்படி சரியாக இருக்க முடியும்னு கேட்குறாரு. அப்புறம் நிறைய மொழிகள் அழிஞ்சிட்டே இருக்குது, இந்தியாவில் அழியுது அப்படின்னு எஸ்கேபி தொடக்கத்திலேயே வச்சார்.
தமிழுக்கு சூழும் பகை அப்படி சொல்கிறவங்க பகை இப்படி சொல்கிறவங்க தமிழுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னு ஒரு லிஸ்ட்டு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆமாம், தமிழை சூழும் பகை. ஆமாம்,
அதை எதுவும் சொல்லலை. ஏன்னா இன்றைக்கி வந்து தமிழில் வந்து ஒரு 2ஆம் கிளாஸ் பாட புத்தக தமிழ் பேராவை 5ஆம் கிளாஸ் மாணவனோ 8ஆம் கிளாஸ் மாணவனோ படிக்க முடியாத அவலமாக நடந்தது தான் தமிழின் சூழ் பகைன்னு சொல்கிறவங்க தமிழ்நாட்டில் வச்ச லட்சணம் அப்படி. ஸோ ஆனால் தமிழ் பகை வரும்னு சொல்கிறவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு படிக்கிறேன். காசி தமிழ் சங்கமம் ஆரம்பித்தாங்க, சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் ஆரம்பித்தாங்க, பனாரஸ் யூனிவர்சிட்டியில் முதல் முதல்ல பாரதியாருக்கு ஒரு தமிழ் சேர் ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. கிளாசிக்கல் இன்ஸ்டியூட் பில்டிங் இப்போ நம்ம இங்கே ஓஎம்ஆரில் கட்டியிருக்கோம் 24 கோடிக்கு. யூபிஏ அரசாங்கத்தில் 10 வருஷமும் ஒரு வாடகை பில்டிங்கில் இருந்தது. தமிழுக்கு பொங்குறவங்க அந்த ஒரு பில்டிங் கூட கட்டலங்க.
சரி,
அந்த பில்டிங் 2020 வந்து பிரதமர் மோடி வந்து தாங்க கட்டினாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த தமிழை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. எனக்கு ஒன்று புரியலைங்க, 2 மொழி லாங்குவேஜ் போகிறோம் அதான்.
வியாபாரம்னு என்ன அடிப்படையில் சொல்றீங்க
ஏன்னா நாங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தி அதில் நீங்கள் வந்து ஹிந்தி படித்தா அது எங்களுக்கு கவலை இல்லை.
சார்? இல்லை இல்லை, தமிழை வச்ச இல்லையே, நீங்கள் சொன்னது தமிழை வைத்து வியாபாரம்.
ஆனால் ஆமாம், ஏன்னா தமிழக 55 52 லட்சம் மாணவர்கள் பாவம் ஏழை மாணவர்களுக்கு ஹிந்தி போடக்கூடாது நம்ம டிசைட் பண்ணுவோம்.
நீங்கள் சரி,
அப்புறம் நம்ம இன்னொருத்தவங்களை பார்த்து ஃபாசிசம்னு சொல்லுவோம்.
இல்லை இல்லை, எனக்கு வந்து என்ன நான் கேட்குறேன்னா, தமிழை வைத்து இல்லை சார், தமிழை வைத்து நீங்கள் சொல்கிற இல்லை, நீங்கள் சொல்கிற லாஜிக்கில் என்ன வருதுன்னா, ஹிந்தியை வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க, இங்கிலீஷை வச்சு வியாபாரம் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம்.
ஆனால் நீ வந்து தமிழ் இங்கிலீஷை தவிர நீ எதையும் படிக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
சிபிஎஸ்சி ஸ்கூல் தமிழை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள்னா என்ன அடிப்படையில் அதை வைக்க சொல்கிறீங்கன்ற
இல்லை இல்லை, ஆமாம், ஏன்னா நீ தமிழையும் ஒழுங்காக படிக்கல. ஏன்னா அதுதான் எஸ் சார் சொல்லுது, கன்வே ஆகும்.
அது மீனிங் எனக்கு கன்வே இல்லையே. இல்லை, தமிழை வியாபாரம் பார்க்குறாங்கன்னு எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறேன்.
Let me complete. Because Tamil Hindi Tamil அழிஞ்சிரும் தமிழ் அழிஞ்சிரும்னு நீங்கள் ஹிந்தியை விற்கிறீங்கன்னு சொல்கிறேன்.
யார் பண்ணுறாங்கன்னு கேட்குறேன்.
நீங்கள் 55 லட்சம் மாணவர்களுக்கு இதே தமிழ்நாட்டில் நீ சிபிஎஸ்சியில் போய் நீ ஹிந்தி படிச்சுக்கோன்னு சொல்கிறீங்க.
அவரே 30 லட்சங்கிறாரு,
ஆனால்
பொய்யான டேட்டாங்க, அது
நீங்க 50ங்கிறீங்க.
52 லட்சம் மாணவர்கள் நம்ம தமிழ்நாடு தவறானது நான் கரெக்டாக சொல்கிறேன், நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
தவறான டேட்டா, தவறான டேட்டா. 55 லட்சம் பேர் தவறான டேட்டா.
52 லட்சம் மாணவர்கள்
இல்ல, பிஜேபி லீடரே 30 தான் சொன்னார்.
இதை நீங்க ப்ரூவ் பண்ணணும்.
அதுல 35.
இல்ல, தமிழ்நாட்டில் 55 லட்சம் மாணவர்கள் ஹிந்தி படிக்கிறாங்கன்றதை நீங்க ப்ரூவ் பண்ணணும்.
வெரி குட் வெரி குட், பரவாயில்ல. Let me complete. 55 லட்சம் பிரைவேட், அதுல 30 லட்சம் மாணவர்கள். ஓகே, கரெக்ட்
இல்ல அப்படின்னு அவர் சொன்னார்,
நோ நோ
அது கரெக்ட்.
நான் சொல்லல,
நோ,
அதுல 30 லட்சம் மாணவர்
நான் சொல்றேன். அதையும் அவங்க மறுக்கிறாங்க, அது வேற.
ஆமா, இல்ல
அதை அவங்க மறுக்கிட்டு அவங்க டேட்டா, அப்ப டேட்டா எடுத்துன்னு வாங்க சார்.
நான் சொல்றேன் சார் டேட்டா.
நீங்க எடுத்துனே வராம நாங்க மிஞ்சிட்டோம், நாங்க
உங்க நேரத்துல சார், உங்க
ஸ்ரீராம்
பேசிட்டோம்,
நேரத்துல நான்
எந்த டேட்டாவும்
நாங்கெல்லாம்
பேச வேண்டாம்னு பாக்குறேன்.
தரமாட்டாரா?
இளையராஜா, நாங்கெல்லாம் வைரமுத்து, நீங்களா ஏங்க பேசுறீங்க?
இல்ல, ஸ்ரீராம் எந்த டேட்டாவும் தரமாட்டாரா? இல்ல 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 சார், ஒரு குற்றச்சாட்டை வைக்கிற, இல்ல இல்ல, ஒரு வழக்கு போகுது, நீங்க வழக்காடு மன்றத்துக்கு போறீங்க, ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, நீங்க தானே டேட்டா கொடுப்பீங்க.
டேட்டா எடுத்துன்னு வாங்க. இப்ப நான் இப்ப எடுத்துட்டு வந்தேன் இல்ல, இப்ப இல்ல இல்ல நான் கொடுக்குறேனே.
கொடுங்க,
இந்த பனாரஸ்
அதை விட்டுட்டு நீ
அந்த டேட்டா தவறு.
யூனிவர்சிட்டி இப்ப நான் படிச்சதெல்லாம் டேட்டாங்க.
டேட்டா எடுத்துடல, டேட்டா எடுத்துடல என்ன அர்த்தம்? நீங்க சொல்லுங்க.
கிளாசிக்கல் தமிழ் இன்ஸ்டியூட்டுக்கு பில்டிங் நீங்க கட்டினீங்களா இல்லையா?
சரி, இல்ல சார், இந்த 30 லட்சம்
இல்ல இல்ல
10
டேட்டாக்கு
இல்ல இல்ல இல்ல,
வருஷம்
தரவு கொடுங்களேன்.
55 லட்சம்
தமிழுக்கு சூழும்
சரி
தமிழ்நாட்டில் எத்தனை பேர் ஹிந்தி படிக்கிறாங்க சொல்லுங்க.
பகைன்னு சொன்னீங்களே, அதுக்கு ஒரு பில்டிங் கட்டணும்னு உங்களுக்கு தோணுச்சா?
சரி சரி,
ஒரு ஊரா உங்க பேர்ல ஒரு லைப்ரரி கட்டிப்பீங்க.
30 லட்சத்துக்கு டேட்டா சொல்லுங்களேன்.
ஆனா தமிழுக்கு செஞ்சதுக்கு என்ன பண்ணீங்க?
சரி சரி, அது என்ன பண்ணீங்கன்னு ஒரு லிஸ்ட் அவர்கிட்ட கேட்டுருவோம்.
தமிழுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? இது டேட்டாவா இல்லையா? யூனிவர்சிட்டியில டேட்டாவா இல்லையா?
சரி சரி சரி.
காசி தமிழ் சங்கம் டேட்டாவா இல்லையா? தமிழ் இன்னைக்கு திருக்குறள் 44 ஸ்கூல் நடத்துறோம் இல்லையா?
30 லட்சங்கிறதுக்கு எங்க Data இருக்கு? தரவு என்ன? சரி,
அவங்க எல்லாம் நீங்க இங்கிலீஷ் தமிழ்ல பேசினாலே ஃபைன் போடுறாங்க இல்லையா?
அது 44னா என்னென்ன சொல்றீங்க?
அந்த ஸ்கூலு திமுக நடத்தும் அவர்களுடைய ஸ்கூல் தான்.
சரி, தனிநபர்களுடைய இதெல்லாம் சொல்றீங்க. சரி சரி, அது ஓகே, அவங்க நிர்வாகிகள் நடத்துறாங்கன்றீங்க.
தனிநபர் இல்லை சார், எல்லாரோட தான் வியாபாரம் வியாபாரம் தான்.
சரி
நீங்கெல்லாம் உங்க சமச்சீர் கல்வி உயர்கல்வினா நீங்கள் இதுக்கு இது வரைக்கும் பல வாட்டி கேட்டாச்சு.
சரி சரி. ம்
உங்கள் தலைவர்களும் உங்கள் மாணவர்களும் உங்கள் பிள்ளைகளும் அந்த சமச்சீர் கல்வியில் ஏன் படிக்கவில்லை?
ம் ம்
ஒரே ஒரு கொஸ்டினுங்க, மனசை தொட்டு பதில் சொல்ல சொல்லுங்க.
ரைட் ரைட் ரைட், ஓகே,
உங்க சமச்சீர் கல்வியோட லட்சணம் அப்படி இருந்ததுனால நீங்க போவேணான்னு பாக்குறீங்க. உங்க ஏன் திரு துரைமுருகன் அழகா சொல்லுவாரு ஒரு மீட்டிங்ல, பார்லிமெண்ட் போனா இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா மேலே இங்கேயும் அங்கேயும் தான் பார்க்க முடியும்.
சரி. ஆ, ஆமாம், ஓகே ஓகே,
இந்த நிலைமையில உங்களை ஏன் வைக்கிறாங்க?
பார்லிமெண்ட் போகும்போது கத்துக்கிறோங்க.
உங்க நிலைமையில ஏன் உங்களை வைக்கிறீங்க?
சரி
உங்க அதே தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நறுக்கப்பட்ட இவர்களெல்லாம் நீங்க மேல போகணும்னு பாக்குறீங்களா இல்லையா? இந்தியால ஏங்க இந்தி கூட்டணியோட அந்த பீகார்ல நடந்த போது ஹிந்தியில தான் பேசுவோம், முடிஞ்சா கேட்டுக்கோங்க, இல்ல போகணும்னு தனித்து விடப்பட்டது யாருங்க?
சரி.
பாஜக இல்லைங்க, டிஎம்கே மட்டும் தான் பாவம் வெளில வந்தாங்க.
நிதிஷ் வெளில போனது தனித்து விடப்பட்டவர் நிதிஷ்குமார், அவர் தான் வெளில போனார் வாக் அவுட் பண்ணி.
நீங்க சொன்னீங்களே, அவர் ஒண்ணு தனித்து விடப்படலையே, அவர் வெளியில வந்தாரு.
இல்ல சார், பீகார்ல இல்ல சார், இந்தியா கூட்டணியிலேருந்து தனித்து விடப்பட்டதுன்னு நீங்க கேட்டா நிதிஷ்குமார்.
அங்க போய் இல்ல, அங்க போய் இந்தியா, அப்போ இந்தியால உங்களுக்கான மரியாதை எங்க?
சரி சரி, இப்ப இந்த ஒரு கேள்வி.
நீங்க தனித்து விடப்பட்டிருக்கீங்களா இல்லையா? உங்களால முடிஞ்சா இந்தியில கேளுங்க, இல்ல போங்கன்னு சொன்னாங்களா இல்லையா?
சரி, நான் ஆமா ரைட். இப்போ என்னன்னா, நீங்க சில பள்ளிகள் சொல்றீங்களே, சரி, சில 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 பள்ளிகள் சொன்னீங்க, நம்ம அவர்கிட்ட கேட்போம், அலிம்கிட்ட கேட்போம்.
சோ உங்க கூட்டணி ஆட்கள், அது ஒண்ணும் பாஜக சொல்லல, அது உங்க இந்திய கூட்டணி, அது வந்து என்டிஏ கிடையாது. சோ ஆகையால நீங்க அப்படி ஹிந்தி ஹிந்தி
இல்லை சார், நீங்கள் சொன்னதில் ஒரே ஒரு கேள்வி சார். நீங்கள் ஒரு 44 பள்ளிகள் ஏதோ ஒரு அட்டவணை கொடுத்தீங்க. சரி, அந்த அந்த பள்ளிகள் இல்லை எனக்கு தெரியல.
ஆமா, அது ஆர்டிஐல வந்திருக்குங்க, நான் படிக்கிறேன், ஆர்டிஐல வந்த இன்ஃபர்மேஷன் சொல்லுங்க,
அதான் நீங்கள் அது ஒன்று நான் அதை டிஸ்பியூட் சார், நான் டிஸ்பியூட்டே பண்ணல சார். அந்த 44 பள்ளிகளில் இப்போ இந்திய தேசியத்தை இந்துத்துவாவை பேசக்கூடியவர்களுடைய யாருடைய பிள்ளைகளும் அங்கே போகிறதில்ல. ஏன்னா அந்த பள்ளிகள் வந்து வியாபாரம் பண்ணுது. கரெக்டா?
கிளியரா சொல்றேன்.
இல்லை, அது அதையும் நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்.
இல்ல இல்ல இல்ல, நான் சொல்றேன், சமச்சீர் கல்வி மேல அந்த இல்ல இல்ல எல்லாரும் போறோம், ஓப்பனா சொல்றோம்.
ஆ சார், அந்த விமர்சனம் வச்சுட்டீங்க சார், அதுக்கு கருணா பதில் சொல்றாரு. நான் கேட்கறது என்னன்னா, வியாபாரம்
ஏன்னா உங்க கல்வி திறன் தமிழ்நாடோட, ஆமாம், நம்ம அதை வியாபாரம், நான் ஏன் வியாபாரம் சொல்றேன்னா, ஒரு சமூகத்தை நீங்க படிக்க விடாம இருக்கீங்கிறதுனால தான் நான் வியாபாரம், பணம் வந்தாதான் நாங்க நீங்க படிக்கணும்ன்றீங்க.
பண்ற அவங்க அவங்க கல்லூரி பள்ளிகள்ல இல்ல, நீங்க தான் சொன்னீங்க. நான் திரும்பி சொல்றேன். சரி, எதை படிக்க வைக்கல அப்படின்றதா இருக்கு.
ஏன்னா
இல்ல இல்ல, ஒரு
நாட்டு ஃபுல்லா
சமூகத்தை தமிழ்நாட்டில் 97% இன்னைக்கு வந்து பள்ளி கல்விக்கு வந்து விட்டார்கள் அப்படிங்கிற Data இருக்கு.
அது ஏன்?
Data நான் சொல்றேன், ஏன்னா படிக்க வச்சிருக்காங்க.
அது ஏன்? ஏன்னா காலங்காலமா வட இந்தியால வியாபாரத்தை நோக்கக்கூடியவர்கள், தென்னிந்தியால வேலையை நோக்கி போபவர்கள்.
சரி, ஓகே.
இந்த ஒரு விஷயத்தை வச்சுன்னு இதே 10 வருஷமா பேசாதீங்க.
ஆ சார், எந்த ஸ்டேட் பண்ண முடியல சார்.
எல்லா மாநிலத்திலையும் இன்னைக்கு எல்லாம் மேல மேல வந்துருச்சு.
கேரளாவும் தமிழ்நாடு தானே சார் பண்ணிருக்கு.
அது மேல 50 வருஷம் ஆண்ட காங்கிரஸ் கேளுங்க அந்த கேள்வியை, ஏன் இங்க மட்டும் வந்ததுன்னு.
சார், தமிழ்நாடு கேரளாவும் தானே பண்ணிருக்கு. Data கொடுங்க. இப்ப Data மேல வந்துருச்சுங்கிறது Data சொல்லுங்க.
அந்த 50 வருஷமா ஆண்ட காங்கிரஸ் கேளுங்க அந்த கேள்வியை, பாஜகவை கேட்காதீங்க.
புகாரிட்ட கேட்போம். ரைட் ரைட், கேட்போம்.
கிளியராகவே ஆமா,
11 வருஷத்துக்கு பிறகும் இப்போ நம்ம வந்து சொல்றதுக்கு இல்லை, ஏன்னா இன்னும் நாள் இருக்கு.
யூபி நோ யூபி இம்ப்ரூவ் ஆயிருக்கு, ராஜஸ்தான் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, பீகார் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, எல்லாத்துலயும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
சரி சரி, ஓகே, ரைட், பேசுவோம். நான் வரேன். புகாரிட்ட கேட்கல. என்ன நீங்க வந்து 50 வருஷமா ஆண்ட காங்கிரஸ் தாங்க இதுக்கும் பதில் சொல்லணும்.
அதாவது ஸ்டார்டிங்லேருந்தே வந்துடுறேன்.
ம்
லாஸ்ட்டாக வந்து 50 வருஷம் ஆண்ட காங்கிரஸ் என்ன செய்யணும்னு சொல்கிறேன்.
ம் ம்
அதாவது காந்தியை கொன்று விடுவார்கள்.
யாரு
காந்தியை கொன்னுட்டு நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தீங்கன்னா நான் பேசிடுவேன்.
இல்லைங்க, யார் கொன்னாங்கன்னு சொல்லணும் இல்லைங்க.
பயமா இருந்தா பேசுங்க. பயமா இருந்தா பேச, பயமா இருந்தா குறுக்குவாங்க.
திருப்பி திருப்பி பொய் சொல்லக்கூடாது இல்லை.
பயமா இருக்கா?
நீங்க காந்தியை நீங்க சொல்ற பொய்
பயமா இருக்கா? நான் சொல்லவே இல்லை. நீங்க ஏன் பதறீங்க?
இல்லை, அவர் இன்னும் யாருன்னு
சொல்லக்கூடாதுல்ல.
நான் யாருன்னே சொல்லல.
சொல்லவே இல்லையே.
உங்களுக்கு எதுக்கு பதட்டம்?
அதான் நான் கேட்கிறேன்,
நான் யாருன்னே சொல்லலையே.
கேட்டு அதான் கேட்போம்.
அந்த கேள்வியை நான்
நான்
இல்லை,
கேட்பேனா இல்லையா?
கொன்னவங்களை தாங்க சொல்றேன்.
அடுத்து அவர் சொல்லி தானே ஆகணும்.
நீங்க ஏங்க பதறீங்க? பதட்டப்படலைன்னா அமைதியா இருங்க.
இல்லை, நீங்கள் விஷயம் இல்லை, நீங்கள் எப்படி சொல்ல தானே வேணும், விஷயத்துக்கு வாங்க, சொல்லுங்கள். ஆ ம் ம் ம்
அப்போ காந்தியை கொன்றார்கள். கொன்றுவிட்டு பின்னால வந்து காந்தி கிட்ட இருந்து நம்ம படிக்க வேண்டிய பாடம் நிறைய இருக்குது, நாங்க காந்திக்கு வந்து ஃபங்க்ஷன்லாம் வைக்கிறோம் அப்படின்னாங்க.
ம் ம் ம்
அப்படி இருக்கிறது. தமிழை ஏன் நீங்கள் கொள்கிறீர்கள், தமிழின் குறவழியை ஏன் நசுக்கிறீங்கன்னு கேட்டா, நாங்கள் தமிழ் சங்கமம் நடத்தணும், தமிழ் கண் முன்னாலேயே அழிவதற்கான எல்லா காரியத்தையும் செய்றீங்களே
இல்லை, அவர் போட்ட பட்டியல் உண்மைதானே? அவர் ஒரு பட்டியல் சொன்னார், அதெல்லாம் செஞ்சுருக்காங்க பிஜேபி கவர்மெண்ட்டுன்றாரு.
சார். நீங்க பில்டிங் கட்டுறதுனாலையும் ஃபங்க்ஷன் நடத்துறதுனாலையும் எங்க சார் ஆயிட போகுது? நாங்க கேட்கிற நியாயமான கோரிக்கை நிறைவேற்றுங்க தானே சார் சொல்றோம்.
ம்
நீங்க அதுதான், அதுக்கு தான் இந்த உதாரணத்தை சொன்னேன்.
ம் சரி சொல்லுங்க.
நீங்க காந்தியை கொண்டாடுறதுனால ஒன்றும் ஆயிட போறது இல்லை, ஏன் கொன்னீங்கன்னு கேட்கிறேன்.
இல்லை, யார் கொண்டாங்கன்னு கேட்குறாரு.
அது சார், நான் அந்த உதாரணத்தை ஒப்பிட்டு சொல்றேன்.
அதாங்க மீனிங்க. இப்ப இதுக்கு மீனிங் என்னங்க? இல்ல இதுக்கு மீனிங் என்னன்னு சொல்ல சொல்லுங்க.
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, காந்தியை கொன்றவர்கள், காந்தியை கொன்றவர்கள், அட RSS உடைய கொள்கையிலே இருந்த நாத்துராம் கோட்சே, அவர் தான் அந்த கொள்கையில இருந்து வெளியே வந்தாரு.
காந்தியை கொன்னோன்னா மீனிங் என்னன்னு சொல்ல சொல்லுங்க. யார் கொன்னாங்க, யார் கொன்னாங்கன்னு சொல்லுங்க. இல்லையே இல்லையே, அவர் அப்ப இல்லையே.
கொள்கையில இருந்து வெளியே வந்தாரு. ஏன் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுங்க பாப்போம்.
இதுதான் கிளியரா இருக்கு. அப்போ அவர் RSS இல்லைன்றது கிளியரா வந்ததா இல்லையா?
அவர் அதில் தான் இருந்து வெளியே வந்தாரு. நான் கரெக்டா தானே சார் சொல்லிட்டு இருக்கிறேன்? நீங்க சொல்லுங்க, வரலாறுல அவர் இருந்து வெளியே வரலையா?
இதுதான் பொய். நீங்க திருப்பி திருப்பி எவ்வளவு பொய் சொல்லுவீங்க? இந்த பொய்யை சொல்லி கொண்டிருப்பதால் தான் உங்க
காந்தியை கொன்றது நாத்துராம் கோட்சே, அவர்
சரி,
டெல்லியில உங்களை யாரும் எலெக்ட் பண்ணல.
இருந்தது RSS.
அடுத்த பாயிண்ட் வரல, அடுத்த பாயிண்ட் வரல, அடுத்த பாயிண்ட்.
அப்படி வந்து அதனால காந்தியை ஏன் கொன்னீங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இருக்காது. நாங்க காந்திக்கு வந்து ஃபங்க்ஷன் நடத்துறோம்.
ஏங்க காந்தியை கொண்டு வர போய் கேளுங்க. அது RSS நீங்க யாருங்க சொல்றதுக்கு?
காந்தியை கொன்றவருக்கு கோபம் வரணும். உங்களுக்கு எங்க கோபம் வருது?
சார், ஓ இல்லை,
ஏன் நீங்க பொய் சொன்னா கோவம் தானே வரும்.
நான் உதாரணம் தானே சொல்லிட்டு இருக்கிறேன்.
தொடக்க சுற்றிலே இவ்வளவு சத்தம் ஏத்துனா மக்கள் விரும்ப
இல்ல பொய் சொன்னா கோவம் தானே
நான் உதாரணம்
மாட்டாங்க.
வரும்.
நான் வர வர விஷயத்தை விவாதத்துக்குள்ள போறேன்.
தானே சொல்லிட்டு இருக்கிறேன். நான் உதாரணம் தானே சொல்லிட்டு இருக்கிறேன். இவருக்கு ஏன் கோபம் வருது?
ஸ்ரீராம் ஒரே நிமிஷம்,
காந்தியை கொண்டு
உங்களுக்கு
வர வர வர
சொன்னா
ராஜீவ் காந்தி கொன்னா கோவம்
ஸ்ரீராம்
காந்தியை கொண்டு
வராதுங்க, உங்களுக்கு
ஸ்ரீராம்
இருக்கட்டும்.
இந்திரா காந்தி கொன்னா கோவம்
ஆமா ஆமா
ஸ்ரீராம்
வராதுங்க. உங்க
ஆமா,
சரி
கட்சி அப்படி.
அப்படி கிடையாதுங்க.
நீங்க காந்தியை கொண்டதுக்கு நீ
சரி,
நாட்டுக்காக தியாகம் பண்றவங்க.
தமிழ் தப்பா சொன்னா கோவம் வரும்.
ஸ்ரீராம் ஸ்ரீராம் முதல் கட்ட கருத்தை அவர் பேசி முடிட்டு அப்புறம் நம்ம பேசலாம். எஸ் சொல்லுங்க
காந்தியை கொன்றவர்களுக்கு, அதை நியாயப்படுத்தக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய இயற்கையான சுபாவமாக இதை பார்க்கிறேன்.
சார். அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வாங்க சார், ப்ளீஸ் வாங்க.
நான் சப்ஜெக்ட் வரணும்னா பேசும்போது குறுக்கிடணும், நீங்க தடுக்கவே இல்லையே.
எஸ், நான் தான் சொல்லியிருக்கேன், அவர் தான் பேச வேணாம்.
முதற்கட்ட சுற்றிலே வராரு.
எஸ் சரி சொல்லுங்க.
அப்ப காந்தியை கொன்றவர்களுக்கு என்ன நிலைப்பாடு இருக்கிறதோ அந்த மாதிரியான ஒரு பதில் தான் இந்த ஒப்பீடை பார்க்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தமிழ் என்பது ஒரு மொழி மட்டுமல்ல, அந்த மொழியிலிருந்து ஏற்படக்கூடிய கலாச்சாரம், அந்த தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய தொடர் பண்பாடு.
ம் ம் ம்
உதாரணத்துக்கு இந்த நியூ இந்தியா எக்ஸ்பிரஸ்ல வந்து ஒரு முறை அந்த PW யூனிவர்சிட்டியினுடைய ரிசல்ட் வந்தது.
ம்
67% Hindus in Tamil Nadu are regularly temple going, but still they are okay with their Muslim neighbors who are regularly beef eaters அப்படின்னு வந்தது.